கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமுண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட இந்த தியான வேலைக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். யோவான் எழுதின நிருபத்தில் 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, இந்த தியான நேரத்திற்காக நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிற பொழுது எங்களோடு பேசுங்க. உம்முடைய வார்த்தைகளை கேட்கணும் ஆண்டவர், எங்களோடு பேசுவீராக. என்னோடு இணைந்து இந்த வார்த்தையை ஆண்டவரை கேட்கும்படியாய் காத்திருக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். தேவ ஆவியானவர் இறங்குவீராக. தேவ ஆவியானவருடைய வழிநடத்துதலை நாங்கள் உணரும்படியாய் என்று எங்களோடு பேசுங்க. என் விசுவாசத்தை தட்டி எழுப்புங்க ஆண்டவரை. உம்மை அறிகிற அறிவில் வளரணும். உம்மிலே நிலைத்திருக்கிற அனுபவங்களை இந்த நாளில பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. இன்று இந்த தியான வேளையில உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நாம் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி தேவன் ஒளியா இருக்கிறார். அவர் ஒளியில நடக்கணும்னு. ஆகவே இதற்கு ஆதாரமா ஆண்டவரை பாடி மகிமைப்படுத்துவதற்காக பாமாலையில 239வது பாமாலை, இயேசு கற்பித்தார் ஒளி வீசவே என்ற பழைய பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். என்னோடு இணைந்து தெரிந்தவர்கள் பாடு.
இயேசு கற்பித்தார் ஒளி வீசவே, சிறு தீபம் போல இருள் நீக்கவே,
இயேசு கற்பித்தார் ஒளி வீசவே, சிறு தீபம் போல இருள் நீக்கவே, அந்தகார லோகில் ஒளி வீசுவோம், அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம். முதல் அவர்க்காய் ஒளி வீசுவோம், ஒளி மங்கிடாமல் காத்து கொள்ளுவோம். இயேசு நோக்கி பார்க்க ஒளி வீசுவோம், அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம். பிற நன்மைக்கும் ஒளி வீசுவோம், உலகின் மாயிருள் நீக்க முயல்வோம். பாவம் சாபம் யாவும் பறந்தோடிப்போம், அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாம் ஆண்டவரை பிரதிபலிக்க வேண்டும் என்பதுதான். மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல உங்கள் வெளிச்சம் மற்ற முன்பாக பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னார். யோவான் அழகாக எழுதுகிறார், இயேசு ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை என்று யோவான் 1ஆம் அதிகாரத்துல தெளிவாக அதை பதிவு பண்றார். யோவான் ஆண்டவரோடு நெருங்கிய நண்பர், ஆண்டவரோடு பிரியமான ஒரு சிநேகிதர். ஆகவே ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவர். அது தெளிவாக எழுதுகிறார், அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது என்று எழுதுகிறார். யோவான் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் அவருக்குள்ள ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மக்களுக்கு ஒளியாய் இருந்தது. 5ஆம் வசனம் சொல்கிறது, அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. ஆண்டவராகிய இயேசு இருளிலே பிரகாசிக்கும்படியாய் வந்த ஒளி. அவரில் எவரவேனும் இருள் இல்லை. இந்த உலகத்தின் இருள் அவரை பற்றி கொள்ள முடியல. அவர் குல ஜீவன் இருந்தது. அவரை நம்புகிற விசுவாசிக்கிற ஒவ்வொருக்கும் அவர் ஒளி கொடுக்கும்படியாக இந்த உலகத்தில் இருந்தார். ஆகவேதான் யோவான் எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல இயேசு ஜனங்களை பார்த்து சொல்றாராம், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன்.
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று எழுதுகிறார். இந்த உலகத்துல நான் ஒளியா வந்தேன். என்னை ஏற்றுக்கொள்கிறவர்கள், என்னை பின்பற்றுகிறவர்கள், அவர்கள் ஒவ்வொருவருக்குள்ள ஜீவ ஒளி இருக்கும். யோவான் எழுதின சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படுறதுக்காக இந்த உலகத்தில் வந்தேன் என்று எழுதுகிறார். நான் திருடுறதுக்கோ அழிக்கிறதுக்கோ திருடனை போல வரல. உங்களுக்கு ரட்சிப்பு உண்டாகும்படி, உங்களுக்கு மீட்பு உண்டாகும்படி, உன் வாழ்வில விளக்கேற்றி வைக்கும்படியாக உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படுறதுக்காக வந்தேன் என்று எழுதுகிறார். தெளிவாக யோவான் அதை பதிவு பண்ணி வைத்திருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி சொல்லுது, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்துல அனுப்பல. உலகத்துல மக்கள் ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை செய்யறாங்க. மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் எழும்புகிறான். ஆகவே இந்த மனு மக்களை அழிக்கணும் என்பதற்காக இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பல. அவர் ஒரே குமாரனாகிய இயேசுவை இந்த உலகத்தில் அனுப்பினது தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துவதற்காக. யோவான் 3:16 சொல்றது போல, இவ்வளவாய் இந்த உலகத்தின் மேல் அன்பு கூர்ந்தார், தன் ஒரே குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பி வைத்து. ஆகவே இந்த உலகத்தில் தன் ஒரே குமாரனை அனுப்பி அவர்களை குற்றப்படுத்துவதற்காக, இந்த ஜனங்களை, இந்த உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதற்காக இயேசு உலகத்தில் அனுப்பப்படல, இயேசு வரல. யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்றது போல, அவராலே, இயேசு கிறிஸ்துவினாலே இந்த உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே ஆண்டவர் இயேசுவை அனுப்பினார் என்று எழுதப்பட்டது. என் அன்பு சகோதரி சகோதரி, இந்த தியான வேளையில என்னோடு இணைந்து ஆண்டு வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இயேசு நமக்கு ஜீவன் கொடுக்கும்படியாக வந்தார். இருளிலே நீங்க பிரகாசிக்க வேண்டும், உங்கள் வெளி மற்றும் வெளிச்சம் மற்றும் முன்பாக பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் வந்தார். அவரை அறிந்து கொண்டவர், ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்குள்ள ஜீவனை வைக்கிறார். அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும். அதற்காக தன் ஜீவனையே விலக்கிரயமாய் கொடுத்தவர். உங்களை குற்றப்படுத்துவதற்காக அல்ல, உங்களை ரட்சிப்பதற்காக. என் அன்பு சகோதரி சகோதரி, நீங்கள் குற்றவாளிகள் அல்ல.
உங்களுடைய பாவங்கள் மீறுதல்களை மன்னித்து உங்களை பரிசுத்தமாக்குறதற்காக, உங்களை சுத்திகரிப்பதற்காக இந்த உலகத்துல வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரி, அவருடைய பிரதான வேண்டுதலே நம்ம பரிசுத்தமாக்கணுன்றதான். உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே. பிதாவினிடத்துல பரிந்துரை பண்றார், பிதாவினிடத்துல வேண்டுதல் செய்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் இயேசுடைய விண்ணப்பம். பெரிய நீண்ட ஒரு பட்டியலோடு விண்ணப்பிக்கிறார். அதுல ஒரு விண்ணப்பம் தான், பிதாவே இவரை பரிசுத்தமாக்குங்கன்றது. அவரை சுத்திகரிங்க ஆண்டவரே, அவர் தவறுகள் மீறுதலை மன்னியுங்க. அதுதான் யோவான் எழுதின சுவிசேஷம் 17ஆம் அதிகாரத்துல 17ஆம் வசனம் சொல்லுது, உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்குங்க. உம்முடைய வசனமே சத்தியம். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு உம்முடைய பிள்ளைகள் உணர்வடையட்டும். உம்முடைய வார்த்தைகளை கொண்டு ஆண்டவரே இந்த ஜனங்களை பரிசுத்தமாக்குங்க என்று சொல்லி ஆண்டவரத்துல விண்ணப்பம் பண்ணுகிற ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ள ஒரு ஆண்டவர், அன்புள்ள ஒரு சகோதரன், தாயும் தகப்பனுமாய் இன்று உங்களுக்கு இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க, யாரும் இல்லைன்னு கலங்காதீங்க. நான் தனி ஒரு ஆள் அப்படின்னு நினைக்காத. ஆண்டவர் உங்களுக்கு துணையாளராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு பாதுகாவலராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிற நீங்கள் தேவ மகிமையை இப்போது உணர முடியும். தேவ மகிமையை நீங்கள் அனுபவிக்க முடியும். இப்பொழுது தேவ பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் இருக்கிற இடத்துல ஆண்டவர் உங்களை தனியா விடல. நீங்க வெட்கப்படுவதற்காக அல்ல, நீங்கள் குறைபட்டு போகுவதற்காக அல்ல, நீங்கள் பலவீனரும் வியாதியோடு இருக்குவதற்காக அல்ல. அவர் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டது நீங்கள் ரட்சிக்கப்படுவதற்காக, மீட்கப்படுவதற்காக, நீங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அனுபவிப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டார். சோர்ந்து போகாதீங்க, மன வலிமை உடையவர்களா இருங்க. அதனால்தான் யோவான் தன் அனுபவத்தில் அறிந்து இந்த நிருபத்தை எழுதுறாரு. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் இந்த 7ஆம் வசனத்தில் சொல்றது போல, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியில நடக்கணும்ன்றார். இயேசு ஒளியா இருக்கிறார், அவரை போல நாமும் ஒளியில நடக்கலாம். இயேசு தன்னுடைய பேச்சில், நடத்துகிற வாழ்வில் கவனம் செலுத்தி தன்னுடைய பேச்சினால, செயல்களினால, நடத்தையினால ஆத்தும ஆதாயம் செய்தார். உறவுகளை புதுப்பித்தார். அவர் போல நடக்க நம்ம பிரயாசப்படுவோம். நாம் ஒருவருக்கும் இடரல் இல்லாதபடிக்கு நாம இயேசுவின் வழியில நடக்கலாம். அவனுடைய வார்த்தையின் மேல நடக்கலாம். என்று ஆண்டவருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நீர் ஒளியா இருக்கிறது போல உம்முடைய வெளிச்சத்துல நடக்க நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் வார்த்தையில நடக்கணும். ஆண்டவர் வார்த்தையின்படி நடக்கணும். அது உங்களுக்கு முன்பாக பாதையை செவ்வைப்படுத்தும். சங்கீதம் 119 105 சொல்றது போல உங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா மாறும். தேவ பிரசன்னம் உங்களுக்கு முன்பும் பின்புமாய் பாதுகாப்பு. அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாய் செல்லும். அவருக்குள்ள வாங்க, அவருக்குள்ள நடக்க பிரயாசப்படுங்க. அதுதான் யோவான் தெளிவா அழைப்பு கொடுக்கிறார். அவர் ஒளியா இருக்கிறார். நாம ஒளியில நடக்கலாம் வாங்க. அந்த வெளிச்சம், ஆண்டவரே வெளிச்சம். அந்த வெளிச்சத்துல நடக்கிற பொழுது நம்முடைய துக்கம்லாம் ஒழிந்து போகும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுது, அவரே கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உங்கள் துக்கம் முடிந்து போகும் என்று எழுதுகிறார். இந்த துக்கத்தின் வாழ்வு மாறிப்போகும். ஆண்டவரோடு நடக்க பழகுங்க. அவர் உங்களை போதித்து நடக்க வேண்டிய வழியை நடத்துவார். சோர்ந்து போகாதீங்க. 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் சொல்வது போல, நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உங்கள் மேல் என் கண்ணை வைத்து உங்களுக்கு ஆலோசனை தருவன்றார். உங்கள் மேல் அவர் கண்ணை வைப்பார், உங்களுக்கு ஆலோசனை தருவார். சிறு பிள்ளைகளை, வாலிபர்களே, பெரியவங்களே, பலவிதமான இடர்பாடுகளின் மத்தியில் கலங்கி இருக்கலாம். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்களுடைய வாழ்வில் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறார். சோர்ந்து போகாதீங்க. படிக்கிறதுக்கு தடைகளாக எடுத்து போடுகிறவர், நிலையான வேலைக்கான வழியை அமைத்துக் கொடுக்கிறவர். நல்ல ஒரு எதிர்காலம் உனக்கு உண்டு. நான் நினைத்தபடி என் வாழ்க்கை அமையலையேன்னு சொல்லி கலங்காத, சோர்ந்து போகாத. ஆண்டவர் உன் ஜெபத்தை கேட்கிறார். ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து உன்னோடு பயணிக்கிறார். உன் துக்கம் அவருக்கு தெரியும். உன் உடைந்த உள்ளத்தை அவர் பார்க்கிறார். உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். சோர்ந்து போகாத.
ஆண்டவர் ஒளி, அவர் நிறைவானவர், பரிபூரணமானவர். நாமும் அந்த வழியில் நடப்போம். பவுலடிகளார் பிலிப்பு சபைக்கு எழுதும்போது பிலிப்பியருக்கு எழுதும் நிருபம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துல அந்த நிறைவான ஆண்டவர் அவருடைய ஐஸ்வர்யத்திலிருந்து நம்முடைய குறைவெல்லாம் நிறைவாக்குவார் என்று போட்டு, அவருக்குள்ள நாம் நடக்கிற பொழுது நம்முடைய தேவைகளை சந்திப்பார், நம்முடைய குறைகளை நிறைவாக்குவார். சோர்ந்து போகாத, உன்னுடைய ஜெபத்திற்கு பதில் உண்டு. நீ உன்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர். 20ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது போல உங்க மன விருப்பத்தை நிறைவேற்றி உங்களுக்கு துணையாயிருப்பாராம். சோர்ந்து போகாத. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல உன்னுடைய வலது கரத்தை பிடிச்சி பயப்படாத, நான் உனக்கு துணையாயிருக்கிறேன். எவ்வளவு நல்ல ஆண்டவர். அவரை விட்டுட்டு இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு நம்பி இந்த உலகத்தோடு நடந்து போறீங்களே, உலகத்தின் வாழ்வு ரசித்துக் கொண்டிருக்கிறீர்களே, இந்த மகிழ்ச்சியும் இன்பமும் கொஞ்ச காலத்துக்கு தான். அப்படித்தான் படிப்பு, அப்படித்தான் வேலை, அப்படித்தான் பணம், அப்படித்தான் பதவி, அதிகாரம், நண்பர்கள். ஓடன ஓட்டம் இப்பொழுது ஸ்தம்பித்திருக்கிறது. என்ன செய்வது என்று திகைத்துக் கொண்டிருக்கிறார். கடன் வாங்குகிற போது, செலவழிக்கும் போது சந்தோஷமா இருந்துச்சு. இப்போ கடன்காரர்கள் நம்மை நெருக்குகிறார்கள். திரும்பி எப்படி செலுத்துவது என்று கலங்கி கொண்டிருக்கிறோம். அடுத்த ஸ்டெப் எப்படி, அடுத்த அடி அடுத்து எப்படி வைக்கிறது, எங்க போவது என்று கலங்கி கொண்டிருக்கிறார். தவறான வழியில போவது சந்தோஷமா இருந்தது. ஆனால் இப்போது உன் சரீரம் கெட்டு போயிருக்கிறது, உன் சரீரம் பலவீனமா இருக்கிறது. என்ன மருந்து, எந்த வியாதி என்று கண்டுபிடிக்க முடியாத சரீரம் பலவீனப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. என்ன செய்வது திகைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஒளியாயிருக்கிறார். உன்னை ஆண்டவருக்கு ஒப்புக்கொண்டு ஆண்டவரிடத்துல திரும்ப, அவருடைய வார்த்தையின்படி நடக்க உன்னை ஒப்புக்கொடு. ஆண்டவருடைய ஒளியில நடக்க உன்னை அர்ப்பணி. யோவான் அதுக்கு தான் ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அவர் ஒளியாயிருக்கிறார், அந்த ஒளியில நடக்கணும் வாங்கன்றார். அந்த ஒளியில நடக்க ஆரம்பித்தால் பிரிந்திருக்கிற உறவுகள் தானா வந்து சேரும். நீ தனித்து விடப்பட்டவர்களா இருக்க முடியாது, ஒதுக்கப்பட்டவர்களும் புறக்கணிக்கப்பட்டவர்களா இருக்க முடியாது. நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். இங்க சொல்றாரு, ஒருவரோர் ஒருவர் ஐக்கியமா இருக்க முடியும்ன்றார். ஒருவரோர் ஒருவர் ஐக்கியமா இருப்பதற்கு நீங்கள் கிறிஸ்துவின் ஒளியில நடக்கணும். கிறிஸ்துவின் ஒளியில நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள்.
பிரச்சனைகள் தானா உங்களை விட்டு விலகி போகும். ஆண்டவர் அதை காரியங்களை முன்னெடுத்து செல்வார். பிரிந்திருக்கிற உறவுகள் திரும்பி ஒன்று சேரும், சேர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. கோபம் தனியும், உன்மேல் இருக்கிற கோபம் தனியும், உங்களுக்குள் இருக்கிற கோபம் தனியும். நீங்கள் ஒருவரை ஒருவர் மன்னிக்கிற முன்வருக முடியும். அதுதான் கிறிஸ்துவின் ஒளியில் நடப்பது. ஒருவர் ஒருவர் அன்பு செலுத்துவது, ஒருவரை ஒருவர் மன்னிப்பது, ஒருவரை ஒருவர் தாங்குவது, இந்த உறவுகள் புதுப்பிக்கப்படும். ஆண்டவருடைய வெளிச்சத்தில் நடக்கும்போது நாம் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வோம், ஒருவரோடு ஒருவர் இணைந்து வாழ்வோம் என்பதை தெளிவுபடுத்துகிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அனுதினமும் நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருப்பார். நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கும். ஒவ்வொரு நாளும் நாம் புதுப்பிக்கப்படுவோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வெளிச்சத்தில் நடப்போம், உறவுகளை புதுப்பிப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு நிமிஷமும் நாம் சுத்திகரித்துக் கொண்டே இருக்கணும். மகிமையின் மகிமை நம்ம மேல் ஆண்டவர் வைப்பார். விசேஷிதமான ஒரு அபிஷேகம் உங்கள் மேல் இறங்கும். தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற அனுபவம் உங்களுக்கு வரும். நாம இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு உரியவர்கள். அவருடைய வருகை சமீபமாய் இருக்கிறது. நீ ஆயத்தமா? ஆண்டவருக்குள்ள சுத்திகரிக்கப்பட்டு புது சிருஷ்டிக்கிற அனுபவங்களை பெற்று கிறிஸ்துவோடு வாழ்கிற ஒரு வாழ்வு, அந்த ஒளியில வாழ்கிற வாழ்வு, அதை சுதந்திர கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாக நாங்கள் சமூகத்துக்கு ஒரு ஐக்கியத்தை, உறவுகளையும் அன்பையும் வெளிப்படுத்துகின்றவர்களாக அனுதினமும் சுத்திகரிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுவதற்கான வழி அமைத்துக் கொடுக்கிறவர்களாக இருக்க எங்களை தகுதிப்படுத்தும். உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க, விசுவாச நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. இந்த நாளிலும் கூட பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுடைய விசுவாசம் நம்பிக்கை உறுதிப்படட்டும். இந்த வருடத்துல அவருடைய எதிர்பார்ப்பு வேண்டுதல, படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில் அவர் அற்புதத்தை நீ செய்தருளும்படியா செபிக்கிறேன்.
அவர்கள் எண்ணுகிறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் மேலான காரியம் இந்த வருடத்தில் பெற்றவர்களாய் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தட்டும் ஐயா. உம்மை பிரியப்படுத்துகிறவர்களாய் ஆண்டவரே, உம்மை மகிமைப்படுத்துகின்றவர்களாய் இவர்கள் வெளிச்சம் இந்த சமூகத்தில் பிரகாசிக்கட்டும் ஐயா. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். பலவீனத்தின் மத்தியிலும் வியாதிகள் மத்தியிலும் உடைந்து போய் ஆண்டவரே ஆறுதலற்று இந்த வார்த்தையை ஆண்டவரே கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாய் செபிக்கிறேன். அவர்கள் பலவீனத்தில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்கட்டும். உடைந்த உள்ளம் இப்பொழுது தேற்றப்படட்டும். உம்முடைய வார்த்தைகளை அனுப்பி அவர்களை சுகமாக்குங்க. அவர்களை பயமுறுத்தி கொண்ட அச்சத்திலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவிப்பீராக. தெய்வீக ஒரு சமாதானம் உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்துக்குள்ள வரட்டும். எனக்கு வாழ்வு உண்டு, ஆண்டவர் வழி அமைத்துக் கொடுப்பார் என்ற நிச்சயத்தை இப்போது பெற்றுக்கொள்ளட்டும். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளா மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.